இரண்டாயிரத்து ஐந்தில் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தத்திற்கு பிறகு தந்தையின் இந்த சொத்தில் மகளால் உரிமை கோர முடியாது. மகளுக்கு உள்ள உரிமைகள் என்னென்ன? இரண்டாயிரத்து ஐந்தில் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தத்திற்கு பிறகு மகள்களும் மூதாதையர் சொத்தில் மகன்களுக்கு சம உரிமை பெறத் தொடங்கினர். இந்திய சட்ட அமைப்பின் கீழ் மகன்கள் மற்றும் மகள்களின் சொத்துரிமைக்கு என்ன வித்தியாசம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இந்த உரிமைகளை எவ்வாறு வலுப்படுத்தியது மற்றும் உங்கள் சட்ட உரிமைகளை நீங்கள் எவ்வாறு தொடரலாம் என்பது குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். தந்தையின் எந்த சொத்தில் உரிமை கோர முடியாது? சுயமாக வாங்கிய சொத்து என்பது ஒரு நபர் தனது கடின உழைப்பு அல்லது சம்பாதிப்பின் மூலம் பெற்ற சொத்து. இந்த சொத்தின் மீது தந்தைக்கு முழு உரிமை உண்டு, அதை அவர் விரும்பியவருக்கு கொடுக்கலாம். தந்தை உயில் இல்லாமல் இறந்துவிட்டால் அவர் சுயமாக வாங்கிய சொத்து சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு சமமாக பிரிக்கப்படுகிறது. இதில் மகன்கள் மற்றும் மகள்கள் இருவரும் அடங்குவர். இருப்பினும் தந்தை தனது விருப்பத்தை செய்தால் அவர் தனது சொந்த சொத்துக்களை ஒரு குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்கலாம். திருமணமான பெண்களுக்கு சட்டம். திருமணத்திற்கு பிறகு மகள்கள் தங்கள் தந்தையின் வீட்டுச் சொத்தில் எந்த பங்கையும் பெற முடியாது என்று முன்பு நம்பப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து ஐந்து திருத்தம் இந்த கருத்தை முற்றிலும் மாற்றியது. இப்போது திருமணமான மகள்களும் தங்கள் தந்தையின் மூதாதையர் சொத்தில் சம உரிமை பெற்றுள்ளனர். மேலும் அவர்களின் திருமண நிலை இந்த உரிமையை பாதிக்காது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் திருமணமானாலும் மகள்களுக்கு தந்தையின் சொத்தில் சம பங்கு கிடைக்கும் என்று தெளிவுபடுத்தியது. இந்த முடிவு பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு பெரிய படியாக நிரூபிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு திருத்தத்திற்கு பிறகு ஏற்கனவே பிறந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த புதிய சட்டம் பொருந்துமா என்ற கேள்வி எழுந்தது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்த பிரச்சனையில் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கிய உச்சநீதிமன்றம் இந்த சட்டம் பின்னோக்கி நடைமுறைக்கு வரும் என்று கூறியது. அதாவது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுக்கு முன் பிறந்த அனைத்து மகள்களும் பிறந்த தேதியை பொருட்படுத்தாமல் மூதாதையர் சொத்தில் சம பங்கு பெறுவார்கள். இந்த முடிவு மகன்கள் மற்றும் மகள்களின் உரிமைகளில் சமத்துவத்தை மேலும் வலுப்படுத்தியது. பல சமயங்களில் மகள்களுக்கு குடும்பத்தில் உரிமைகள் வழங்கப்படுவதில்லை. அப்படியானால் அவர்கள் சட்டப்பூர்வ வழியை நாட வேண்டியுள்ளது. ஒரு மகளுக்கு மூதாதையர் சொத்தில் பங்கு வழங்கப்படாவிட்டால் முதலில் அவள் குடும்பத்துடன் சமரசம் செய்ய முயற்சி செய்யலாம். பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் சட்டப்பூர்வ நோட்டீஸ் அனுப்பலாம். இதற்கு பிறகும் தீர்வு கிடைக்காவிட்டால் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து சொத்தை பிரித்து வழங்க உத்தரவிடலாம். ஒரு தந்தை தன் சுயமாகச் சம்பாதித்த சொத்தை எவருக்கும் உயில் கொடுக்கலாம். ஆனால் மூதாதையர் சொத்து விஷயத்தில் இது சாத்தியமில்லை. ஒரு தந்தை உயில் இல்லாமல் இறந்துவிட்டால் அவருடைய அனைத்து சொத்துகளும் மூதாதையர் மற்றும் சுயமாகச் சம்பாதித்தவை மகனுக்கும் மகளுக்கும் சமமாக பிரிக்கப்படும். இருப்பினும் ஒரு தந்தை தனது உயிலில் ஒரு மகளை பிரித்தெடுத்தால் அது சட்டப்படி செல்லுபடியாகும். ஆனால் அது தார்மீக ரீதியாக சரியானதாக கருதப்படாது.